கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே உங்களெல்லாம் சந்திப்பதற்காக கர்த்தரை நன்றி செலுத்துகிறேன். உங்களெல்லாம் இதன் மூலம் பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு இதனால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவருடைய வசனங்கள் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அதை கேட்பவர்கள், பார்ப்பவர்கள் நிச்சயமாக அதை அனுபவிப்பார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏனெனில் அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள சந்தோஷத்தை, மகிழ்ச்சியும் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்தில் 136வது அதிகாரத்தில் 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. இந்த அதிகாரம் முழுவதுமாக கர்த்தர் எப்படிப்பட்டவர், கர்த்தருடைய அதிசயங்கள் என்ன, அற்புதங்கள் என்ன, அவர் எப்படியெல்லாம் இந்த உலகத்தை படைத்த முதல் இம்மட்டுமாக வழிநடத்தி கொண்டு வருகிறார், அவருடைய வல்லமையான கரங்கள் மூலமாக செய்த கிரியைகள் என்ன, வானங்களை எப்படி ஞானம் உண்டாக்கினார், எப்படி எல்லாரும் அவருக்கு விரோதமாக, தம்முடைய ஜனங்கள் விரோதமாக எழும்பின ராஜாக்கள், தம் ஜனங்கள் விரோதமாக எழும்பின அந்த கிரியைகள் எல்லாத்தையும் எப்படி அழித்தார், இப்படி எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பழைய ஏற்பாடு காலத்தில் செய்த அதிசயங்கள் மிகவும் அளவிட முடியாதது. அதே போல புதிய காலத்தை அப்படியே பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்து வருகின்ற அதிசயங்கள் அற்புதங்களையும் மிகப்பெரியதாக இருக்கிறது. நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறது அவருடைய பெரிய கிருபைதான். என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கிருபை நம்மளை வழிநடத்தி கொண்டே வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிநடத்தின பாருங்கள். இயற்கைக்கு மீறின அதிசயங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள். இப்படிப்பட்ட அதிசயங்கள் யாராவது செய்யக்கூடுமோ? இப்படி அற்புதங்கள் யாராவது செய்யக்கூடுமோ? அதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாதபடி ஒரு அதிசயத்தை செய்கிற நம்முடைய ஆண்டவர். ஏனெனில் இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் தம்முடைய வாயின் வார்த்தையினாலே அவர் உருவாக்கினவர். மனுஷனை உருவாக்கினவர், மனுஷன் உருவாக்கினவர், நம்ம எல்லாம் இப்படி சுகபலத்தோடு வைத்திருக்கிறவர். நம்ம எப்படி நடக்க வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி கொண்டே வருகிறார். நமக்கு நாம் நினைப்பதற்கு மேலான அதிசயத்தை அற்புதம் செய்கிறாய் இருக்கிறார். ஒருவராய் பெரிய அதிசயங்கள். ஏனெனில் இந்த அதிசயங்கள்லாம் மிக பெரிதாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் 7 அதிசயங்கள், 8 அதிசயங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலான அதிசயங்கள், எல்லாவற்றுக்கும் இதெல்லாம் மனுஷன் உருவாக்கப்பட்டதுதான், மனுஷன் தயாரித்தது. ஆனால் ஆண்டவருடைய கிரியை, அவருடைய வாயின் வார்த்தையில், அவருடைய கையின் கிரியைகள்லாம் நம்ம நினைத்து பார்க்க முடியாது. மனுஷனுடைய அறிவுக்கும் மனுஷனுடைய கற்பனைக்கும் எட்டாத ஒரு அறிவு அது. ஆண்டவருக்கு விரோதம், ஆண்டவருக்கு காந்திக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்று பார்க்கிறோம். அவர் எல்லாவற்றையுமே சரி செய்து வைத்திருக்கிறார். என்ன செய்ய வேண்டும், யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருக்கும் பார்த்து பார்த்து செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கிறார். நம்ம பழைய காலத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த வந்த கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிரித்தாரே, எவ்வளவு பெரிய அதிசயங்கள்.
அந்த கன்மலையில் தண்ணீர் புறப்பட செய்தாரு. இப்படி ஒவ்வொரு அதிசயம் நாம் சொல்லிக்கொண்டே வரலாம். அது இந்த நாள் முழுவதும் பத்தாது. அவ்வளவு அதிசயங்கள், அவ்வளவு பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவான இந்த உலகத்துல வந்து செய்த அற்புதங்கள் பாருங்க. ஐந்தப்பம் இரண்டு மீன், ஏழு அப்பத்தை எப்படி 5000 பேர் 4000 பேர் போஷித்தார். புருஷராக இருந்தார்கள். அவர்கள் இன்னும் பெண்கள் பிள்ளைகள் எவ்வளவு பருகினார்கள். கடல் மேல் நடந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார், பிசாசு பிடித்தவர்களை சுகப்படுத்தினார், இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். எப்படி இப்படி பெரிய அதிசயங்கள். கானாவூர் கல்யாணத்துல திராட்சரசம் தண்ணீர் திராட்சரசம் மாறினது. இப்படி யாரும் நினைக்க முடியாதபடி, யாரும் கிரகிக்க முடியாதபடி ஒரு பெரிய அதிசயங்களை செய்கிறவரை நாம் என்ன பண்ணணுமா? துதிப்பவர்களா இருக்க வேண்டும். இதுல பார்க்கிறோம், ஒருவராய் பெரிய அதிசயம் செய்கிற துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம எப்போதுமே கர்த்தரை துதித்தவர்களா இருக்க வேண்டும். அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த அற்புதங்கள், அவர் செய்த அதிசயங்களுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பரலோகத்தில் எப்படி துதித்துக் கொண்டே இருக்கார்களோ அதுபோல நாமும் நம்ம எப்போது ஒவ்வொரு நாளும் அவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்களை சொல்லி சொல்லி துதிப்பவர்களாக இருக்க வேண்டும். துதித்தலே ஏற்றது இன்பமா இருக்கிறது என்று வேதத்திலே பார்க்கிறோம். அது நமக்கு ஒரு நன்மை செய்யக்கூடாது இருக்கிறது. அது ஒரு நல்லது செய்யக்கூடாது இருக்கிறது. அது நம்ம மனதுக்கு சந்தோஷத்தை இன்பத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. எப்போதும் கர்த்தரை துதிப்பவர்களா இருக்க வேண்டும். கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரர் சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன். நம்ம நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் என்ன நடந்தாலும் எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் நான் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்பேன், ஸ்தோத்தித்துக் கொண்டே இருப்பேன். அவருடைய துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஏனெனில் அவர் செய்த அதிசயங்கள் அப்படி, அவர் செய்த அற்புதங்கள் அது போல பெரிய அதிசயங்கள், பெரிய காரியங்கள். ஏனெனில் அதை பெரிய காரியம் சொல்ல வேண்டும் என்றால் அது யாரும் செய்ய முடியாதபடி, யாரும் அதை நினைத்து கூட பார்க்க முடியாதபடியான ஒரு அதிசயங்கள் தான் இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு செய்து கொண்டே வருகிறார். வேதத்திலே பார்ப்பது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாடு காலத்திலே புதிய ஏற்பாடு காலத்திலே மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார். இதை நான் என்னுடைய சொந்த முயற்சியாலே என்னுடைய உழைப்பினால செய்தேன் என்று நினைக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே அது ஒரு திடீரென்று நடக்கும். இது ஒரு பெரிய மிராக்கிள் என்று நம்ம நினைப்போம். அப்படிப்பட்ட மிராக்கிள் கொடுப்பவர் ஆண்டவர் தான். அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை, பெரிய அதிசயங்களை கொடுப்பவர் அவர்தான். ஆராய்ந்த பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் என்று வேதத்தில் பார்க்கிறோம். யாரும் நினைக்க முடியாதபடி, ஆராய்ந்து முடியாதபடி, யாரும் அதை இப்படிதான் நடக்க முடியுமா என்று சொல்லக்கூட முடியாதபடி செய்கிற ஒரு கர்த்தர் தான் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் இப்படி செய்து கொண்டே வருகிறார். அவருடைய வல்லமையான கரம் நம்மை வழிநடத்திக் கொண்டே வருகிறது. நம்ம செய்கிற வேலையாகட்டும், நம்ம போகிற பாதையாகட்டும், எல்லாவற்றிலுமே ஒரு வியாபார நிமித்தமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே கர்த்தர் அதை செய்து கொண்டே வருகிறார். இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போகலாம். இன்றைக்கு நீங்கள் சில காரியங்களில் நீங்கள் மனமுடைந்து போகலாம். இந்த காரியம் நடக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் திடீரென்று கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயம் செய்வார், ஒரு பெரிய அற்புதம் செய்வார். அதில் நீங்கள் நினைத்து நிச்சயமாக துதிப்பீர்கள். ஆண்டவரே, துதிதல் எனக்கு ஏற்றது இன்பமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள். அதனால உங்களுக்கும் மீறி அவர் செய்த அற்புதம் நினைத்து நினைத்து நீங்கள் துதிப்பவர்களாக இருப்பீர்கள். இன்று இந்த நல்ல நாளிலே, இந்த பரிசுத்தமான நாளில் கூட பாருங்க, நம்ம ஆராதனைக்கு எது வருகிறோம், சபைக்கு எது வருகிறோம், எப்போதும் துதிப்பவர்களாக இருக்க வேண்டும். பரலோகத்தில் இரவும் பகலும் துதித்து கொண்டே இருக்கிறார்கள். இரவும் பகலும் ஓயாமல் அவரை துதித்து கொண்டே இருக்கிறார்கள். நாம கூட அவர் செய்த அற்புதங்கள், அவர் செய்த அதிசயங்களை சொல்லி நினைத்து பார்த்து நம்ம என்ன பண்ணணுமா, துதித்து கொண்டே இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் செய்த ஒரு பெரிய அதிசயங்களை செய்கிறவரை நம்ம துதிக்கலாம், துதிக்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கு அதுபோல செய்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதை விசுவாசத்தோடு செய்யுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பார்க்கிறோம். பெரிய அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. சோர்ந்து போன நேரங்களிலே, மனமுடைந்து போக நேரங்களிலே, எங்கள் வாழ்க்கையில திடீரென்று ஆண்டவர் நடக்கின்ற அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தினால் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நீர் அப்படி செய்ய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமா கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்வாராக. ஆமென்.